தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மஞ்சப்பை வழங்கும் தானியங்கி இயந்திரத்தினை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி இன்று தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு மஞ்சப்பைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நிறுவப்பட்டுள்ள மஞ்சப்பை வழங்கும் தானியங்கி இயந்திரத்தினை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு மஞ்சப்பைகளை வழங்கினார். தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் துறையால் அறிமுகப்படுத்தப்பட்ட மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தில் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள மஞ்சப்பை வழங்கும் தானியங்கி இயந்திரத்தினை தொடங்கி வைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதன் மூலம் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படும் நெகிழி பைகளின் பயன்பாடு குறையும். மேலும் பொதுமக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் துணிப்பை உபயோகிப்பதை ஊக்குவிப்பதாக அமையும் என மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் ஸ்ரீனிவாசன், துணை ஆட்சியர் பிரபு, மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் ஹேமந்த் ஜோசன், உதவி சுற்றுச்சூழல் பொறியாளர் ரங்கசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சார், இங்க பாருங்க சார்.
அதுக்கப்புறம் இப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து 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 எடுத்து.
கொஞ்சம் ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.